Friends, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம வந்து இந்த கட்டில் டிசைன் அடிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஆல்ரெடி கட்டில் மாட்டி முடிச்சிட்டாங்க, அதில் டிசைன் அடிச்சிட்டு இருக்காங்க. அதனால ரெண்டு பூ அடித்து கொடுக்க போகிறேன். இதுதான் அந்த வீடியோ. இந்த கட்டில் பாருங்க, இதில் ரெண்டு பூவு.
இது வந்து என்னென்னா, இது வந்து ஒரு ஷோகேஸுக்கு வர்ற ஒரு இந்த மாதிரி ஒரு மூணு கால் இருக்குது நம்மக்கிட்ட. இது இன்னுமே நம்ம டிசைன் அடிக்கணும். மேலே வந்து இலை, கீழே வந்து பத்மம். இப்போதைக்கு நம்ம டிராயிங் மட்டும் வரைஞ்சி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் வேலை அர்ஜென்ட் இல்லை, அதனால் மெதுவாக பார்த்து தர சொல்லியிருக்காங்க. இப்போ இதை இன்னுமே அடிக்க ஆரம்பிக்கணும். நேரம் கிடச்சுன்னா இதை நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன் எப்படி அடிக்கிறதுன்னு. இது வந்து ஒரு நாலு கால் டீப்பாய் பண்ணுறக்காண்டி. ஏன்னா நம்ம கார்பெண்டர் வேலை எனக்கு தெரியாது, கொஞ்சம் நம்ம மெதுவாக தான் நான் ப்ராசஸ் பண்ணுவேன். ஏன்னா கார்பெண்டர் வேலை நம்மளுக்கு சுத்தமாக தெரியாது. அதனால் முறைப்படி பண்ணுறக்காண்டி எல்லாமே ஒரு அளவு, அதுக்கு ஒரு மோல்டு எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது கூடிய சீக்கிரம் அந்த டீப்பாய் செஞ்சு முடிச்சுட்டு நான் ஒரு ஃபுல் வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ பார்க்குறது வந்து டைனிங் டேபிள். இது டேபிள் வந்து பத்துக்கு நாலு, நாலு நாலு அடி அகலம், பத்து அடி நீளம், பெரிய டேபிள். நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், கழுகுல கழுகு கால் டிசைன் அப்படின்னு. அந்த வர்றதுக்கு உள்ள டேபிள், அந்த சேருக்குள்ள டேபிள். மொத்தம் பத்து சேர் வரும் ஒரு டேபிளுக்கு. அதுக்குள்ளே நம்ம பத்மம் கீத்துளி போடுறக்காண்டி பட்டறைக்கு போயிருந்தேன். அதோட வீடியோ தான் அது. ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஏதாச்சும் டூல்ஸ் இது வேணும்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்மகிட்ட வந்து அடிக்கட்டை இருக்குது, புளிய மரம், கொட்டாம்புளி சொல்லுவோம், அடிக்கட்டை சொல்லுவோம். ப்ரெஸ் கட்டை இருக்குது, டிசைன் டூல்ஸ் இருக்குது. வேணும்னா கால் பண்ணுங்கள்.